நேசன் உணவுப் பொருள் அங்காடி. மணி 3:30 ஆயிடுச்சு. கடையில் ஆள் இல்லை, யாரும் வரல. யாரும் இல்லாத கடையில் டீ ஆற்றுற மாதிரி தனியாக உக்காந்து மளிகை கடையில் பராக் பார்த்துட்டு உக்காந்துருந்தேன். எவ்வளோ நேரம்தான் பராக் பார்த்துட்டு உக்காந்துருக்க முடியும்? இப்போல்லாம் ஃபோன் தானே நமக்கு. சரின்னு ஃபோனை எடுத்து ஃபோனை நோண்டி எதையாவது பார்த்துட்டு உக்காந்துருப்போன்னு பார்த்தா முடியலை. இந்த சாந்தாவும் ராஜாவும் அவங்க ரெண்டு பேரும் இந்த அளவுக்கு பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு காமெடி வீடியோ போட்டிருந்தாங்க. பார்த்து தனியாக உட்காந்துட்டு இருந்து சிரித்து சிரித்து வயிறே வலிக்கிற அளவுக்கு சிரிச்சிட்டே உட்காந்துட்டு இருந்தேன். தனியாக உட்காந்து சிரிச்சிட்டு இருந்தால் பைத்தியம்னு யாராவது நினைப்பாங்களோன்னு வேறு கடையில் அதையும் யோசிக்காத அளவுக்கு அந்த அளவுக்கு சிரிக்கிற அளவுக்கு அவங்க காமெடி இருந்துச்சு. எதிர்பார்க்கவே இல்லை. நல்ல திறமைசாலிங்க, செம்மையாக காமெடி பண்ணுறாங்க. நான் இந்த அளவுக்கு இருக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. சாந்தாவும் ராஜாவும் செம்ம டேலண்ட். ஒருத்தர் ஒருத்தர் மிஞ்சிருவாங்க போல இருக்கு நடிப்பில். நம்ம Nesan foods health mix, Nesan foods groundnut oil, கடலெண்ணெய், செக்கெண்ணெய், அப்புறம் நாமளே தயாரித்த வடகம், இட்லி பொடி. அப்படியே கடை ஓப்பன் பண்ணி நம்மளோட பொருட்களையும் சேர்ந்து அதோடு சேர்த்து வியாபாரம் பண்ணிட்டு உக்காந்துருக்கோம். உண்மையிலே நல்ல திறமைசாலிங்க தான் அவங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறினவங்க. இப்போ நல்லா அவங்களோட திறமைக்கு பலன் கிடச்சிருக்கு. ராஜாவும் சாந்தாவும் செம்மையாக காமெடி பண்ணுறாங்க. அந்த பிச்சைக்கார வேஷத்தில் வந்த ராஜாவை பார்த்து சிரித்து சிரித்து முடியலை அப்பா. அதுக்கு ஈடு கொடுத்து சாந்தாவும் சூப்பராக நடிக்கிறாங்க. செம்மையாக டேலண்ட். இப்போ ரெண்டு பேருக்கும் அந்த அளவுக்கு திறமை இருக்குது. ரெண்டு பேரும் இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இப்போ நல்ல நிலமையில வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. வாழ்த்துக்கள் சாந்தாக்கா, ராஜா, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும். இந்த அளவுக்கு பண்ணுவீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
செம்ம, உங்கள் வீடியோலாம் என்ன நிறைய வியூஸ் போகுதே அப்படின்னு இதில் என்ன தான் இருக்குன்னு பார்த்தா இந்த அளவுக்கு நல்ல டேலண்ட். பிச்சைக்கார கதாபாத்திரத்தில் பார்த்த ராஜா அவரை பார்த்து சிரிப்பே அடக்கவே முடியல. நல்ல திறமைசாலிங்க, பரவாயில்ல, சூப்பராக. இவங்களுக்கு மட்டும் எப்படி வியூஸ் போகுதே, நமக்கு போகலையேன்னு நினச்சேன். நல்ல திறமை, வாழ்த்துக்கள்.